நம்ம பார்க்க வேண்டிய நாடகம் அத்தனையும் பார்த்தாச்சு. சரி, இனி மருமக வந்தா அவ பார்க்க வேண்டியது பார்த்துட்டு போறா.
எம்மா.
வாப்பா செல்லதுரை, இன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து வரக்கு லேட் ஆயிருச்சா?
ஆமாம்மா, இன்னைக்கு ஆபீஸ்ல மீட்டிங் இருந்ததா, அதான் மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. ஆமா, 9 மணி ஆக போகுதுலம்மா, இன்னும் தூங்காம இப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க.
இன்னும் சாப்பிடலப்பா, சாப்பிட்டுட்டு அப்புறமா தான் போய் தூங்க போகணும்.
என்னம்மா சொல்றீங்க? மணி 9 ஆச்சு, இன்னும் சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? இந்த சின்ன பொண்ணுக்கு வர வர திமிரு அதிகமாயிருச்சு. கொஞ்சம் கூட அறிவு இருந்துதான் வயசானவங்களை இவ்வளவு நேரம் சாப்பிடாம உட்கார வச்சிருக்கால. இருங்க, அவளை வச்சுக்கிறேன். வயசானவங்களுக்கு காலகாலத்துல சோத்த கொடுக்கணும்ட்டு ஏதாவது நினப்பு இருக்கா? அவ பாட்டுக்கு போன் எடுத்தா போனை நோண்டிட்டு ரூம்லயே உட்காந்துருக்க வேண்டியது. வரட்டும் இன்னைக்கு.
டேய், என்னத்துக்கு இப்ப சத்தம் போடுற?
பின்ன என்னம்மா, 8 மணிக்கெல்லாம் சோத்தை சாப்பிட்டு மாத்திரையை போட்டுட்டு நேரமா போய் தூங்கிடணும்னு டாக்டர் சொல்லிக்கிறாள்லம்மா. இப்ப மணி என்ன ஆகுது? 9 மணி ஆகுது, இன்னும் சாப்பிடாம உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. அவளுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? இவ்வளவு நேரம் சாப்பிடாம மாத்திரை போடாம உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா அதுக்கு காரணம் சின்ன பொண்ணு தானே. நான் வேலை வேலை நான் ஆபீஸ்க்கு போயிடுறேன், அவ தானே உங்களுக்கு நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்து பாத்துக்கணும்.
டேய், சும்மா சத்தம் போடாதடா. மருமக என்கிட்ட வந்து சாப்பிடுறீங்களா அத்தான்னு கேட்கத்தான் செஞ்சா.
ஏம்மா நீ சும்மா இருமா, எப்ப பார்த்தாலும் எதையாவது சொன்னா போதும் அவளுக்கு உடனே சப்போர்ட்டுக்கு வந்துருவ. நீ சும்மா இருமா. இந்த சின்ன பொண்ணுக்கு 4 ஏசு கொடுத்தாதான் அவன் சரியா வருவா. இன்னைக்கு இருக்கு அவளுக்கு.
டேய் செல்லத்துரை.
ஏம்மா நீ சும்மா இருமா, இன்னைக்கு அவளுக்கு 4 ஏசு கொடுத்தாதான் அவளுக்கு சரி வரும். இன்னைக்கு அவளை போய் 4 கேள்வி கேட்டாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும். நீ சும்மா இருமா.
ஐயோ, இவன் வேற காரியத்தையே கெடுத்துருவான் போலயே. டேய், இப்ப நிக்க போறியா இல்லையா?
என்னம்மா உன் மருமகளுக்கு சப்போர்ட் பண்றியா?
டேய் செல்லத்துரை, நான் சப்போர்ட் எல்லாம் ஒன்றும் பண்ணல. இங்க வந்து உட்காரு, நான் என்ன காரியம் சொல்றேன்.
என்ன?
நீ உட்காருடா சொல்றேன்.
என்னம்மா என்னன்னு சொல்லுங்க.
டேய், மருமக நமக்காக biriyani செஞ்சுக்கிட்டு இருக்கா.
<laughs> என்னம்மா சொல்ற? chinnaponnu நமக்காக biriyani செஞ்சுட்டு இருக்காளா?
டேய், ஒரு 8 மணி போல வந்து chinnaponnu அதான் சாப்பிட்றீங்களா, மத்தியானத்து தக்காளி சாப்பாடு இருக்குது, biriyani ஆயிட்டு இருக்குது தே, என்ன சாப்பிட்றீங்க நான் என்ன சொல்லுங்க நான் போட்டுட்டு வரேன்னு சொன்னான். நான் தான் எதுக்கு மறுபடியும் தக்காளி சாப்பாடையே சாப்பிடணும், பிரியாணியை சாப்பிடலாமே கொஞ்ச நேரம் ஆகட்டும்னு நான் தான் உட்காந்துக்கிட்டு இருந்தேன்.
பரவாயில்லையே, chinnaponnu அப்படி இல்லாம கேட்டா.
அட ஆமாடா, மறுபடியும் எதுக்கு இந்த தக்காளி சோத்தையே திங்கணும், அதான் biriyani ஆயிட்டு இருக்குல்ல, பிரியாணியே சாப்பிட்டுக்கலான்ட்டு நான் தாண்டா உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அதனாலதான் இந்த சின்ன பொண்ணு தக்காளி சோத்தை சாப்பிட்டுட்டு இருக்கா. கொஞ்சம் பொறு, ஒரு 5 நிமிஷம் சுட சுட பிரியாணியை போட்டுட்டு வருவா. நம்ம ரெண்டு பேரும் நல்லா பிரியாணியை சாப்பிடலாம். என்ன?
ஆ சரிம்மா. பிரியாணின்னு சொன்ன உடனே என் நாக்கெல்லாம் அப்படியே எச்சி ஊறுது. chinnaponnu என்கிட்ட ஃபோன் பண்ணி சிக்கன் எடுத்துட்டு வா மட்டன் எடுத்துட்டு வான்னு எதுவுமே சொல்லலையே, அவளே போய் எடுத்துட்டு வந்திருப்பாளோ? பரவாயில்ல, இந்த சின்ன பொண்ணு அவளா போய் சிக்கன் மட்டன் எதையோ ஒண்ணு வாங்கி நமக்காக ஆசையா biriyani செஞ்சு வச்சிருக்கால.
ஆமாடா, என் மருமக வர வர ரொம்ப பொறுப்பாயிட்டே வரா.
<laughs> ஆமாமா, நீ சொல்றது கேட்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா.
ஆ, என்ன டேஸ்டா இருக்கு. பார்க்கவே ஒரே கலர்ஃபுல்லா இருக்கு. மண்பானையில biriyani, லெக் பீஸு, இது பார்க்கவே மனசெல்லாம் ஒரே சந்தோஷமா இருக்கு. ம், M M M M M. சாப்பிட்டா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு.
chinnaponnu.
ஐயோ, இவரும் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டார் போல இருக்கே. சரி, ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து பிரியாணியை கொடுத்துற வேண்டியதுதான்.
chinnaponnu, சீக்கிரமா biriyani எடுத்துட்டு வா, பசிக்குது.
ஆ சரிங்க, அதான் எடுத்துக்கிட்டு வாரேன்.
இல்ல மருமக நமக்கு தம் biriyani செஞ்சு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
எப்படியோம்மா இன்னைக்கு ஒரு கட்டு கட்டியற வேண்டியதான்.
எதே?
மருமவளே, எனக்கு என் மகனுக்கு biriyani கொண்டுட்டு வந்துட்டியா?
ஆமா தே, கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க தே, வாங்கிக்கிடுங்க. ஏங்க இந்தாங்க, உங்களுக்கும் biriyani.
மருமவளே, பிரியாணிய தட்டுல போட்டு கொண்டு வருவான்னு பார்த்தா இப்படி மண் சட்டியில போட்டு கொண்டு வந்திருக்க. ஆமா ஆமா, இதுவும் நல்லாதான் இருக்கும்.
ஏத்தே, இந்த பிரியாணிய தட்டுல விட இந்த மண் சட்டியில போட்டு சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்டா இருக்கும். சாப்பிடுங்க தே. ஏங்க நீங்களும் சாப்பிடுங்க.
ஆ, பழைய கஞ்சி.
அட ஆமா, பழைய கஞ்சி.
chinnaponnu, biriyani தாரேன்னு சொல்லிட்டு இப்படி சட்டி நிறைய பழைய கஞ்சி ஊத்திட்டு வந்திருக்க.
ஆமாங்க, இதுவும் biriyani தானே, icebiriyani. வெயிலுக்கு இதைத்தான் ஐஸ் பிரியாணின்னு சொல்லுவாங்க. இந்த பழைய கஞ்சியில பச்சை மிளகாவும் வெங்காயமும் நல்லா வெட்டி போட்டு தந்திருக்கேன் பாருங்க. சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
ஏண்டா உன் பொண்டாட்டி என்ன காரியம் பண்ணிருக்கா பாத்தியாடா? biriyani தரேன் biriyani தரேன்னு என்னை எம்புட்டு நேரமா காக்க வச்சுட்டு சாப்பிடாம பட்டினியா உட்கார வச்சுட்டு கடைசியில பழைய கஞ்சியை கொண்டு வந்து தாரா. உன் பொண்டாட்டிக்கு வாயை திறந்தா பொய் பொய் பொய்யா பேசுறா.
அம்மா, அவ ஒன்னும் பொய்யெல்லாம் சொல்லல. இந்த பழைய கஞ்சிய ஐஸ் பிரியாணின்னு தான் சொல்லுவாங்க. அதத்தான் அவ biriyani தாரேன் biriyani தாரேன்னு சொல்லியிருக்கா. நம்ம தான் அதை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
ஆ? இது என்னடா புது கதையா இருக்கு? இதெல்லாம் நான் கேட்டது கூட இல்லையே.
சரி, இன்னைக்கு நமக்கு கிடைச்சது இந்த icebiriyani தான். பேசாம இதையே சாப்பிட்டுட்டு போய் படுத்துருவோம். இல்ல சாப்பிடல பட்னி தான்.
அமுகு டுமுகு அமால் டுமா, அமுகு டுமுகு அமால் டுமா.